நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காலிஸ்தான் விஷயத்தை வச்சு இந்தியாவை எப்படியாவது வந்துட்டு மிரட்டணும், அடிபணிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா பல்வேறு முயற்சிகள் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாமே அமெரிக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே பெரிய பின்னடைவை தான் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ நிக்கில் குப்தா அப்படின்ற நபரை வந்து அமெரிக்கா வந்து கைது பண்ணாங்க. அவங்களுடைய எஃப்பிஐ வந்து கைது பண்ணாங்க. செக்கோஸ்லோவாக்கியாவிலிருந்து அந்த நபரை வந்துட்டு அமெரிக்காவுக்கு எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணி வந்துட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த நபரை ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. எந்த குற்றத்துக்காக அப்படின்னா, அந்த பன்னு அப்படின்ற அந்த காலிஸ்தான் பயங்கரவாதியை நிக்கில் குப்தா அப்படின்றவர் வந்து ஆட்களை வச்சு வந்துட்டு கொல்ல முயற்சி பண்ணார் அப்படின்ற அந்த குற்ற குற்றத்திற்காக. இப்போ இந்த நிக்கில் குப்தா அப்படின்றவர் வந்து ஒரு பத்திரிகைக்கு ஜெயிலிருந்து என்ன விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்ன வந்து சம்மந்தமே இல்லாமல் இந்த கேஸில் வந்துட்டு பிடிச்சி அடைச்சி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க ஒரு கதையை வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்க, அதில் என்னை வந்துட்டு உள்ளே வந்து ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அமெரிக்க அரசாங்கம், அமெரிக்க அதிகாரிகள் வந்து அவங்களுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த விஷயத்தை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் அந்த நேரத்தில் வந்துட்டு எலெக்ஷன் டைமு, ஸோ அதனால் பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் கேஸ் தான் வந்துட்டு இது. இந்த கேஸுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற வந்துட்டு ஆணித்தரமாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. செய்யாத குற்றத்தை வந்துட்டு என்னை வந்து ஒத்துக்க சொல்கிறாங்க, பயங்கரமாக ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, சிறையில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கண்டிஷன் ரொம்பவே மோசமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தி சண்டே கார்டியன் அப்படின்ற அந்த பத்திரிகைக்கு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நாளைக்கே அவர் இந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டாலும் அது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்தியா மீது களங்கம் ஏற்படுத்தணும், இந்திய அரசாங்கம் மீது களங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காகவே அமெரிக்கா வந்து இந்த காலிஸ்தான் விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இந்த நிக்கில் குப்தா அப்படின்ற அந்த நபரை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் இந்த வலையில வந்துட்டு விழ வச்சிருக்கிறாங்க நண்பர்களே. இன்னொரு பக்கம் நம்மளுடைய என்ஐஏ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டர்சிம் சிங் அப்படின்ற ஒரு காலிஸ்தான் பயங்கரவாதியை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவன் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வந்துட்டு இருந்திருக்கிறான். ஸோ அவன் இருக்கிற இடத்த வந்துட்டு கண்டறிஞ்சு யூஏஇ கவர்மெண்ட் கிட்ட வந்துட்டு சொல்லி அவனை வந்துட்டு எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணி இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வந்துட்டு அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த செய்தியை நான் இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நிக்கில் குப்தா சம்மந்தமான செய்தியை வந்துட்டு சொன்னேன். அப்படியே அந்த காலிஸ்தான் பயங்கரவாதம் சம்மந்தமான இன்னொரு செய்தியை வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இந்த டர்சிம் சிங் அப்படின்ற வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிண்டா லண்டா அப்படின்ற ரெண்டு முக்கியமான காலிஸ்தான் பயங்கரவாதிகளினுடைய கூட்டாளி, ஒரு க்ளோஸ் எய்ட், அவங்களுடைய ஒரு வலதுகை இடதுகை அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையுமே வந்துட்டு செய்கிறது, அவங்களுடைய அனைத்து வேலைகளையுமே வந்துட்டு முக்கியமாக பார்த்துக்கிட்டது இந்த டர்சிம் சிங் அப்படின்றவன் தான். ஸோ இந்த ரிண்டா அப்படின்றவன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கிறான். அவன் இறந்துட்டதாக வந்துட்டு கூறப்படுது. ட்ரக் அடிக்ட் அவன், ரொம்ப ட்ரக் ஓவர் டோஸ் ஆகி வந்துட்டு அவன் இறந்துட்டான் அப்படின்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. அது உண்மையாக என்ன அப்படின்றது வந்து தெரில. இன்னொருத்தன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லண்டா அப்படின்ற பயங்கரவாதி. உங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ஆள் கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், ஆயுதங்கள் கடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப்குள்ள பெரிய அளவுக்கு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் நடப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க. பல்வேறு குற்றத்திற்காக இவங்க மீது வந்துட்டு நிறைய கேசஸ் பஞ்சாப் போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்தியாவால் தேடப்படுற பயங்கரவாதிகள். ரிண்டா லண்டா அப்படின்றவங்க ரெண்டு பேருமே முக்கியமான பயங்கரவாதிகள். ஸோ இவங்களுடைய ஒரு நெருங்கிய கூட்டாளியை கைது பண்ணதின் மூலமாக அவங்க சம்பந்தமான, அவங்க செய்த குற்றங்கள் சம்பந்தமான இது சம்மந்தமாக வெளிநாட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்ற முக்கியமான தகவல்கள் வந்துட்டு நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு கிடைக்கும். என்ஐஏ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டர்சிம் சிங் அப்படின்ற பேரில் வந்துட்டு நான் பெயிலபிள் வாரண்ட் வந்துட்டு இஷ்யூ பண்ணுறாங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய அந்த ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு இமீடியட்டாக வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ராடிஷனுக்கு ஓகே சொல்கிறாங்க. மோசமான கனடாவோ அமெரிக்காவோ மாதிரி வந்துட்டு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்துட்டு கிடையாது. அவங்க வந்து மதிக்கிறாங்க. ஒரு குற்றவாளியை வந்து தேடப்படும் நாடுகிட்ட வந்துட்டு ஒப்படைப்பது நம்மளுடைய கடமை அப்படின்ற வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கக்கூடிய கனடாவும் அமெரிக்காவும் இந்த பயங்கரவாதிகளுக்கு, இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பெரிய அளவுக்கு புகலிடம் வழங்கி இருக்கிறாங்க. சரி, அப்படியே உக்ரைன் ரஷ்யா போர் சம்பந்தமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். உக்ரைன் வந்து ரஷ்யாவினுடைய அந்த கர்ஸ்க் பகுதிக்குள்ளே வந்துட்டு சண்டை போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய இடங்களை வந்துட்டு கைப்பற்றி இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இப்போ என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரஷ்யா வந்து Donetsk பகுதியில் போக்ரோஸ்க் அப்படின்ற ஒரு முக்கியமான நகரத்தை ரஷ்யா கைப்பற்ற போகிறாங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை ரஷ்யா வந்து இப்போ கைப்பற்றிட்டாங்க. பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை கைப்பற்றிட்டாங்க. இப்போ அந்த நகரத்தை நோக்கி அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத செய்தி வந்துட்டு வந்திருக்கு. இதனால் டொனஸ்கினுடைய கவர்னர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த பொக்ரோஸ்க் அப்படின்ற நகரத்தில் இருக்கக்கூடிய ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து அந்த இடத்த விட்டு வெளியேறி ஆகணும், வேற வழியே வந்துட்டு கிடையாது, ரஷ்யா கூடிய விரைவில் இந்த நகரத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்தே, இந்த ஜனவரி மாதத்துலேருந்தே இந்த Donetsk பகுதியில் நிறையா பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக வந்து அவங்க கைப்பற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கர்ஸ்க் ரீஜனில் உக்ரைன் பிடிச்சதை விட இந்த ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு ரஷ்யா Donetsk பகுதியில் நிறையா பகுதிகளை கைப்பற்றிட்டாங்க. இந்த பொக்ரோஸ்க் அப்படின்ற அந்த பகுதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து உக்ரைன் ஃபோர்ஸஸ்க்கு பெரிய அளவுக்கு சப்ளைஸ் எல்லாமே வந்துட்டு அனுப்பிச்சு வைக்கப்படுது. அது ஒரு முக்கியமான ஒரு ஹப் மாதிரி. உக்ரைனுக்கு தேவையான சப்ளைஸ்லாம் பொக்ரோஸ்கில் வந்து அங்கேருந்து வந்துட்டு போகும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த பகுதியை உக்ரைன் இழந்தாங்க அப்படின்னா இது வந்து டொனஸ்கில் உக்ரைனுக்கு ஏற்படக்கூடிய இன்னொரு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. மீன்வேல் கர்ஸ்க் பகுதியில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைன் வந்து அவங்க கைப்பற்றின அந்த பகுதியில் கன்சாலிடேட் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பதுங்கு குழிகள் அமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரஷ்யா திருப்பி அவங்க கைப்பற்றின இடத்த மீட்டெடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக அவங்கள எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ மூணாவதாக ஒரு பாலத்தையும் வந்துட்டு உக்ரைன் தகர்த்துருக்கிறாங்க. ஆல்ரெடி ரெண்டு பாலத்தை தகர்த்துட்டாங்க. இப்போ மூணாவதாக ஒரு பாலத்தை அவங்க தகர்த்துருக்கிறாங்க அப்படின்றத செய்தியும் வந்து வந்திருக்கு நண்பர்களே. சரி, இப்போ அப்படியே பிலிப்பைன்ஸ் சீனா சம்மந்தமான முக்கியமான செய்திக்கு வர்றேன். பிலிப்பைன்ஸினுடைய ஒரு கோஸ்ட் கார்ட் ஷிப் மீது சீனாவினுடைய ஒரு கோஸ்ட் கார்ட் ஷிப் வந்துட்டு இன்னைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் அதிகாலையில் மிகப்பெரிய ஒரு மோதலை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இதனால் இரண்டு கப்பல்களுக்குமே வந்துட்டு பெரிய சேதம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. பிலிப்பைன்ஸினுடைய கோஸ்ட் கார்ட் ஷிப் வந்துட்டு அவங்களுடைய அந்த டெரிட்டோரியல் வாட்டர்ஸ்குள்ளே அவங்களுடைய பகுதியில் தான் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் சீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிலிப்பைன்ஸ் எங்களுடைய பகுதிக்குள்ளே வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தடுத்து நிறுத்துவதற்காக நேரடியாக போயிட்டு வந்துட்டு மோதி இருக்கிறாங்க. சீனா எந்த அளவுக்கு அட்டூழியத்தை தென் சீன கடல் பகுதியில் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. சீனாவுக்கு வந்து அந்த Thomas Shoal, second Thomas Shoal அப்படின்ற அந்த சின்ன தீவை வந்துட்டு கைப்பற்றணும் அப்படின்னு பெரிய அளவுக்கு ஆர்வம். ஸோ இப்போ பிலிப்பைன்ஸ் வந்து அங்கே அவங்களுடைய படைகளை டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த இடத்துக்கு ரீ சப்ளை வந்து பண்ணிடக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய ட்ரூப்ஸ்க்கு தேவையான உணவுப் பொருட்கள் அவங்களுக்கு பேக்கப்லாம் வந்துட்டு பிலிப்பைன்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு எல்லா விதமான இடையூறுகளையும் சீனா வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. பல்வேறு நாடுகள், மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா எல்லாரும் கண்டனம் தெரிவித்தோம், பிலிப்பைன்ஸுக்கு பயங்கரமாக நாங்கள் சப்போர்ட்டிவாக இருப்போம்னு சொல்லியும் சீனா வந்து இந்த வேலைகளை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பிலிப்பைன்ஸ் வந்து பிரம்மோஸ் மிசைலை வந்து டெப்ளாய் பண்ணிட்டாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பெரிய அளவுக்கு அவங்களுடைய டிஃபென்ஸ் அப்கிரேட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் சீனா பிலிப்பைன்ஸ் இடையில நடக்கக்கூடிய சின்ன சின்ன கிளாஷஸ் வந்து ஒரு பெரிய மோதலாக வெடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பெரிய அளவுக்கு ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் வந்து எழுந்திருக்கு. சீனா வந்து தாமஸ் ஷோலை வந்துட்டு கைப்பற்ற நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு அஃபென்சிவ் அந்த பகுதியை வந்து பிடிப்பதற்கு எடுக்கிறாங்க அப்படின்னா மோதல் வெடிக்கலாம் நண்பர்களே. ஆல்ரெடி ரெண்டு போர், மூணாவது ஒரு போர் வந்தது அப்படின்னா இந்த பகுதியில் தான் வந்துட்டு வரும். சரி, இப்போ அப்படியே நான் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ இந்த அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது சரியாக வரல, அது வந்து ஒரு முடிவு வரல அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தெரியுது. ஆனால் அமெரிக்கா தான் வந்து அமைதி பேச்சுவார்த்தையை வந்து இறுதி முடிவு வந்துட்டு எடுக்க போகிறாங்க, சீஸ்ஃபயர் டீல் ஓகே ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காக வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு காசா மீது குண்டுகள் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹமாஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை டெல் அவீவில் இருக்கக்கூடிய ஒரு யூதர்கள் ஜூஸ் வந்துட்டு அவங்க ப்ரே பண்ணக்கூடிய ஒரு இடத்து பக்கத்தில் வந்து ஒரு சூசைட் பாம் அட்டாக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க, ஹமாஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஹமாஸ் வந்து இஸ்ரேலுக்குள்ளே அட்டம் பண்ண முயற்சி பண்ண ஒரு சூசைட் பாம் அட்டாக் இது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆனால் இது வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சு. அந்த பாம்பர் மட்டும்தான் வந்துட்டு இறந்துருக்கிறாரு. சுற்றி இருக்கிறவங்க யாருக்குமே பெருசாக எந்த காயமும் ஏற்படலை, யாரோ ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சின்ன காயம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதலுக்கு அப்புறம் ஹமாஸ் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இதற்கப்புறம் இஸ்ரேல் வந்து காசா பகுதி மேலே வந்து குண்டு போட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் இன்னமும் வந்து சூசைட் பாம் அட்டாக்கை, தற்கொலைப்படை தாக்குதலை இஸ்ரேலுக்குள்ளே வந்துட்டு நாங்கள் நிகழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்கிறாங்க. மீன்வேல் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து கடைசி வாய்ப்பு, இஸ்ரேலும் ஹமாஸும் இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கல அப்படின்னா இதற்கப்புறம் ஒரு சீஸ்ஃபயர் டீல், ஒரு அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது வராமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி வந்துட்டு அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க, பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க, கடைசியில் நொந்து போயிட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. ஸோ இந்த முக்கியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிக்கில் குப்தா அப்படின்ற ஒரு இந்தியன் சிட்டிசன் அமெரிக்கா மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்துட்டு வச்சிருக்கிறாரு. பொலிட்டிக்கலாக வந்துட்டு இது அமெரிக்கா வந்துட்டு பண்ணுறாங்க, இதற்கு பின்னாடி எந்த ஆதாரமும் உண்மையோ எதுவுமே வந்துட்டு கிடையாது, ஒரு கதையை ஜோடிச்சு இந்த விஷயத்தை வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. நம்மளுடைய எண்ணெயை வந்து ஒரு முக்கியமான காலிஸ்தான் பயங்கரவாதி வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த செய்தியை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. நாளைக்கு வேற ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களை வந்துட்டு நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.